வணக்கம், நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். வலுக்கட்டாயமாக கடவுளை பிடித்து வைப்பதல்ல ஆன்மீகம். வலுக்கட்டாயமாக கடவுளை திணிப்பதல்ல ஆன்மீகம். வலுக்கட்டாயமாக கடவுளை இழுத்து வந்து அறிமுகப்படுத்துவதல்ல ஆன்மீகம். வலுக்கட்டாயமாக கடவுளின் சடலத்தை பாதுகாப்பதல்ல ஆன்மீகம். வலுக்கட்டாயமாக கடவுளின் பெயரை நித்தமும் உச்சரிப்பதல்ல ஆன்மீகம். வலுக்கட்டாயமாக கடவுளை போற்றி புகழ்வதல்ல ஆன்மீகம். வலுக்கட்டாயமாக ஜாதிய கட்டமைப்புகளை ஏற்றுக்கொள்வதல்ல ஆன்மீகம். இந்த கட்டமைப்புகள் எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு சித்தர்கள் ஒரு பரிபூரணமான உண்மையை தேடி, அக வெளிச்சத்தை தேடி பயணித்தார்கள். அங்கே கடவுளுக்கும் இடமில்லை, ஜாதி கட்டுமானங்களுக்கும் இடமில்லை, ஜாதி ஏற்றத்தாழ்வை போற்றி பாதுகாக்குகின்ற மனிதர்களுக்கும் இடமில்லை. அதில்தான் சித்தர்கள் பயணித்தார்கள். அதை தான் சித்தர்கள் ரசவாதம் செய்தார்கள். அந்த மாதிரி விஷயங்களை நுட்பமாக கவனித்து தான் ஆன்மீகத்தை வளர்த்து எடுத்திருக்கிறார்கள். நமக்கு சித்தர்கள் சொல்லிவிட்டு போன விஷயங்கள் சில சிறிதளவான ஈடுபாடு உண்டு. ஆனால் பெரிய அளவிலான ஈடுபாடு எதுவும் கிடையாது. நமக்கு பெரிய அளவிலான ஈடுபாடு என்பதெல்லாம் சடங்குகளை சுற்றித்தான், சடங்குகளை போற்றி பாதுகாக்குகின்ற ஆன்மீகத்தை நம்பித்தான், போலித்தனங்களை நம்பித்தான், போலித்தனங்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற மையங்களை நோக்கித்தான் நாம் பயணப்படுகின்றோம். ஆனால் அவை மட்டுமே ஆன்மீகம் அல்ல. ஆன்மீகம் என்பது கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டு பயணிப்பதல்ல, கூட்டத்திலிருந்து விலகி பயணிப்பது. ஆன்மீகம் என்பது எல்லாவற்றையும் துறப்பதல்ல, தன் மீதான பற்றுதலை துறப்பதுதான்.